உங்கள் தோல் ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு திறன் மற்றும் செல்களின் பாதுகாப்பிற்கு வைட்டமின் ஈ மிக முக்கியமான உணவாகும். இதோ வைட்டமின் ஈ அதிகமாக உள்ள சிறந்த பன்னெண்டு உணவுகளை பார்க்கலாம். ஆல்மண்ட்ஸ், இதை சாப்பிட்டால் தோல் மின்னும், முடி ஆரோக்கியமாக இருக்கும். சூரியகாந்தி விதைகள், தினசரி ஒரு கைப்பிடி சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்தலாம். பசலைக்கீரை, வைட்டமின் ஈ நிறைந்தது, கண்ணுக்கும் தோலுக்கும் சிறந்தது. ஆவகாடோ, மிருதுவாகவும் ஆரோக்கியமான கொழுப்புகளும் நிறைந்துள்ள பழமாகும். ஹேசல்நட்ஸ், வைட்டமின் ஈ நிறைந்த நல்ல உணவாகும். பீனட்ஸ், நிலக்கடலை, எளிதில் கிடைக்கும், வைட்டமின் ஈ கொண்டது. வீட் ஜெர்ம் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிட்டால் வைட்டமின் ஈ தரும். சூரியகாந்தி எண்ணெய் தினசரி சமையலில் பயன்படுத்தலாம். பிராக்கலி, நார்சத்து அதிகம், வைட்டமின் ஈக்கும் சிறந்த உணவாகும். பூசணி விதைகள் குறைவாக சாப்பிட்டாலும் மிக அதிகமாக வைட்டமின் ஈ உள்ளது. சிவப்பு மிளகாய் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் வைட்டமின் ஈ நிறைந்த உணவாகும். மாம்பழம் மிக இனிப்பான பழம், ஆனால் வைட்டமின் ஈ அதிகமாக உள்ளது. இந்த உணவுகளை உங்கள் உணவில் தினசரி சேர்க்கொண்டால் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம். இன்னும் ஆரோக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.